அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ வந்து லாஸ் ஏஞ்சல்ல இருக்கோம். லாஸ் ஏஞ்சல்ல இந்த இடம் வந்து இது ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் சென்டர். யோகானந்த பரமஹம்சர் வந்து அமெரிக்கால வந்து உருவாக்கின இடம் தான் இது. இது 1920ல வந்து யோகானந்த பரமஹம்சர் உருவாக்கின இந்த மெடிடேஷன் சென்டர். இப்போ இன்னைக்கு சண்டே, இப்போ வந்து மெடிடேஷன் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கு எங்களுடைய சுற்றுலால முத நாள் இங்கே வந்திருக்கிறோம். இந்த அற்புதமான இந்த காலை பொழுதுல முதல் நாளே எங்களுடைய இந்த சுற்றுலால வந்து அற்புதமா இந்த மெடிடேஷன் சென்டர் வந்திருக்கோம். இது வந்து எங்க இருக்குன்னா லாஸ் ஏஞ்சல்ல ஹாலிவுட் ஏரியால இருக்கு. இது வந்து ஹாலிவுட் டெம்பிள்னு சொல்லுவாங்க. அற்புதமா இருக்கு. எல்லாம் மெடிடேஷன் ஓடிக்கிட்டு இருக்கு. யோகானந்த பரமஹம்சரை பத்தி தெரியும் உங்களுக்கு. அவர் கல்கட்டால பிறந்தாரு. நீங்க இங்க வந்தாலே ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். ஏன்னா யோகானந்த பரமஹம்சர் வந்து பாபாஜியினுடைய அருள் பெற்ற ஒரு சீடர். ஸோ நீங்க யாராவது லாஸ் ஏஞ்சலுக்கு வந்தா இந்த இடத்துக்கு வந்து மிஸ் பண்ணாம வந்து இந்த மெடிடேஷன் சென்டர் வந்து பாருங்க. இந்த செல்ஃப் ரியலைசேஷனோட அற்புதமா இருக்கும். இப்போ வந்து இது வந்து சர்ச். இந்த சர்ச் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லா மதத்தினரும் வந்து இங்க வழிபாடு செய்யக்கூடியது. ஒவ்வொரு சண்டேயும் வந்து இங்க வந்து இந்த மெடிடேஷன் நடக்கும். இந்த மெடிடேஷன் டைம் வந்து காலையில 10ல இருந்து 10:45. ஸோ இங்க வந்தீங்கன்னா இது வந்து ஒரு ஹாலிவுட் ஏரியால இருக்கு. இந்த பாத்தீங்கன்னா சுத்திக்கே வந்து அற்புதமா இருக்கும். நல்ல மலர்கள், நல்ல அற்புதமா வந்து இந்த கார்டனை உருவாக்கி வச்சிருக்காங்க. ரொம்ப அமைதியா இருக்கு. ஸோ லாஸ் ஏஞ்சல் வந்தா இந்த இடத்துல மிஸ் பண்ணாம வந்து பாருங்க. நன்றி, வணக்கம். இன்னும் அமெரிக்கால லாஸ் ஏஞ்சல்ல இன்னும் எங்களுடைய சுற்றுலால எந்தெந்த இடம் வந்து பார்க்க போறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். நன்றி, வணக்கம்.